பிஸ்கட் பழியின் பழி ஸ்டோரி போர்டு. பிஸ்கட் லோடு load. சிறுவன் விக்னேஷ் பிஸ்கட் பேக்கை திறந்து ஒரே கடியில் பிஸ்கட்டுகளை விரைவாக கடிக்கிறான. விக்னேஷ் பிஸ்கட்டை சுவைக்காமல் கடித்து விழுங்குகிறான். சிறுவன் அமர்ந்திருக்கும் அறை, மேசையில் பிஸ்கட் பேக், பக்கத்தில் ஒரு கண்ணாடி பால். நள்ளிரவு மர்மம். அந்த இரவு மேசையின் மீது இருக்கும் பிஸ்கட் பேக் ஜொலிக்க ஆரம்பிக்கிறது. இரவு அமைதியில் பிஸ்கட் பேக் பேச தயாராகிறது. இருட்டான அறையில் மெழுகுவர்த்தி ஒளி பிஸ்கட் பேக் கார்ட்டூன் முகத்துடன் ஒளிர்கிறது. பிஸ்கட் குரல். பிஸ்கட்டுகள் பேசத் தொடங்குகின்றன. சின்ன கார்ட்டூன் முகங்களுடன் கோபமாக கத்துகின்றன. நீ எங்களை சாப்பிடும்போது சுவையில்லாமல் விரைவில் கடிக்கிறாய். இப்போ பழி வாங்குறோம். மேசை மீது கார்ட்டூன் பிஸ்கட்டுகள் கண்களுடன் மற்றும் சிரிக்கும் கோபமான முகம். பழி நேரம். பிஸ்கட்டுகள் பாய்ந்து விக்னேஷ் மீது விழுந்து அவனை சிரிக்க வைக்கின்றன. ஹா ஹா, எங்களை கடிக்காமா சாப்பிடு. குழந்தை ஓடுகிறான். பிஸ்கட்டுகள் பறக்கும் காட்சி. பாடம் கற்றான். அடுத்த நாள் விக்னேஷ் மெதுவாக பிஸ்கட்டை சுவைத்து சாப்பிடுகிறான். மெதுவாக சாப்பிடும் போது தான் சுவை தெரியும். வெளிச்சமான அறை, பால் கண்ணாடி, சிரிப்புடன் பிஸ்கட் சாப்பிடும் சிறுவன். சிரிப்போடு முடிவு. பிஸ்கட் பேக் சிரித்து குழந்தைக்கு கை காட்டுகிறது. சுவையை உணர்ந்தவன் தான் உண்மையிலே சாப்பிடத் தெரிந்தவன். சூரிய ஒளி படரும் காலை, குழந்தை சிரிப்புடன் பிஸ்கட்டை கடிக்கிறான். இந்த சிறுகதை உங்களுக்கு பிடித்திருக்கிறது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த சிறு கதையில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம். பிஸ்கட் பழியின் பழி ஸ்டோரி போர்டு. பிஸ்கட் லோடு load. சிறுவன் விக்னேஷ் பிஸ்கட் பேக்கை திறந்து ஒரே கடியில் பிஸ்கட்டுகளை விரைவாக கடிக்கிறான. விக்னேஷ் பிஸ்கட்டை சுவைக்காமல் கடித்து விழுங்குகிறான். சிறுவன் அமர்ந்திருக்கும் அறை, மேசையில் பிஸ்கட் பேக், பக்கத்தில் ஒரு கண்ணாடி பால். நள்ளிரவு மர்மம். அந்த இரவு மேசையின் மீது இருக்கும் பிஸ்கட் பேக் ஜொலிக்க ஆரம்பிக்கிறது. இரவு அமைதியில் பிஸ்கட் பேக் பேச தயாராகிறது. இருட்டான அறையில் மெழுகுவர்த்தி ஒளி பிஸ்கட் பேக் கார்ட்டூன் முகத்துடன் ஒளிர்கிறது. பிஸ்கட் குரல். பிஸ்கட்டுகள் பேசத் தொடங்குகின்றன. சின்ன கார்ட்டூன் முகங்களுடன் கோபமாக கத்துகின்றன. நீ எங்களை சாப்பிடும்போது சுவையில்லாமல் விரைவில் கடிக்கிறாய். இப்போ பழி வாங்குறோம். மேசை மீது கார்ட்டூன் பிஸ்கட்டுகள் கண்களுடன் மற்றும் சிரிக்கும் கோபமான முகம். பழி நேரம். பிஸ்கட்டுகள் பாய்ந்து விக்னேஷ் மீது விழுந்து அவனை சிரிக்க வைக்கின்றன. ஹா ஹா, எங்களை கடிக்காமா சாப்பிடு. குழந்தை ஓடுகிறான். பிஸ்கட்டுகள் பறக்கும் காட்சி. பாடம் கற்றான். அடுத்த நாள் விக்னேஷ் மெதுவாக பிஸ்கட்டை சுவைத்து சாப்பிடுகிறான். மெதுவாக சாப்பிடும் போது தான் சுவை தெரியும். வெளிச்சமான அறை, பால் கண்ணாடி, சிரிப்புடன் பிஸ்கட் சாப்பிடும் சிறுவன்.
சிரிப்போடு முடிவு. பிஸ்கட் பேக் சிரித்து குழந்தைக்கு கைகாட்டுகிறது. சுவையை உணர்ந்தவன் தான் உண்மையிலே சாப்பிடத் தெரிந்தவன். சூரிய ஒளி படரும் காலை, குழந்தை சிரிப்புடன் பிஸ்கட்டை கடிக்கிறான். இந்த சிறுகதை உங்களுக்கு பிடித்திருக்கிறது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த சிறு கதையில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.